அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்னா இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை நோற்றுவிட்டு ஏழாவது நோன்பிற்கு தயாராகக்கூடிய வகையிலே இரவு தொழுகையில் பாதியை முடித்துவிட்டு மார்க்க சொற்பொழிவை கேட்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். நேற்றைய தினத்தில் எதிர்பார்க்கப்படும் மறுமை நாள் என்கின்ற தொடர் தலைப்பிலே மறுமை நாள் என்றால் என்ன, அது நிகழக்கூடியது அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது, மறுமை நாள் வருவதற்கான அடையாளங்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் ஏராளமாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அதில் நேற்றைய தினத்தில் தஸ்லீமு காசா குறிப்பிட்டு சலாம் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது மறுமை நாளுடைய நெருக்கத்திலே அதிகமாக நடைபெறும் என்பதை நேற்றைய தினத்தில் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அதே ஹதீஸிலே இப்னு மசூத் அவர்கள் அறிவிக்கிறார்கள், இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வியாபாரம் பெருகும் என்றும் சொன்னார்கள் என்று அதே நபிமொழியில் தொடர்ச்சியாக வருகிறது. அதிலே அவர் குறிப்பிடும் பொழுது, இன்ன பைன எதி சாகத்தி, மறுமை நாள் வருவதற்கு முன்னால் ஃபுசுரு சிஜாரத்தி, வியாபாரம் பெருகும். எந்த அளவிற்கு வியாபாரம் பெருகுமேயானால் ஹத்தா தூயினுல் மர்ரத்து சௌஜஹா அலா திஜாரத்தி, ஒரு கணவருடைய வியாபாரத்திலே மனைவி பங்கெடுக்கக்கூடிய அளவிற்கு, மனைவி ஒத்துழைப்பு செலுத்தக்கூடிய அளவிற்கு, மனைவியுடைய பங்கும் அதில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அளவிற்கு அந்த வியாபாரம் பெருகும் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னதாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த நபிமொழிக்கு இணங்க இன்றைக்கு வியாபாரம் பெருகி இருக்கிறதா இல்லையா என்று நாம் விவாதிக்க தேவை கிடையாது. வியாபாரம் இந்த அளவிற்கு பெருகி இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்திலே நாம் வீட்டிற்கு ஏதாவது மல்லிகை ஜாமான்கள் வாங்க வேண்டுமேயானால் நம்ம மார்க்கெட்டுக்கு போவோம். அந்த மார்க்கெட்டும் தினம்தோறும் இருக்குமா என்று கேட்டால் ஒரு கட்டத்திலே மாதத்திற்கு ஒரு முறை மார்க்கெட் இருந்துச்சு. அடுத்த காலங்கள் போக போக வாரத்திற்கு ஒரு முறை என்று இருந்தது.
இப்பொழுது பார்த்தோமேயானால் தினம்தோறும் மளிகை பொருட்கள் விற்கக்கூடிய கடைகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய தெருக்களை எடுத்துக்கொண்டாலும் நமக்கு ஏதாவது தேவைக்கு பொருட்கள் வாங்குவதாக இருந்தால் தெருவிற்கு ஒன்று ரெண்டு கடைகள் இருப்பதே மிக மிக அரிதாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே வியாபாரம் எந்த அளவிற்கு பெருகி இருக்கு, திரும்புகிற இடமெல்லாம் கடைகளாக இருக்கிறது. அப்ப இந்த வியாபாரம் பெருகக்கூடிய நிகழ்வை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மறுமை நாள் நிகழ்வுக்கு முன்னதாக வியாபாரம் பெருகும் என்கிறார்கள். சரி, வியாபாரம் மறுமை நாளுக்கு முன்னதாக பெருகும் என்றால் அப்ப நம்ம வியாபாரம் செய்யக்கூடாதா என்று விளங்கிடக்கூடாது. பொதுவா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சில அறிவிப்புகளை சொல்லும் பொழுது நாம் தவிர்த்து கொள்ளக்கூடிய அளவிலே சில அறிவிப்புகள் சொல்லப்படும். நம்ம நேற்று தினத்தில் பார்த்த மாதிரி குறிப்பிட்டு சலாம் சொல்லக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு தடுக்குது. அப்ப அது போன்ற அறிவிப்புகள் வரும் பொழுது மார்க்கம் தடுக்குது, அதிலிருந்து நம்ம விலகி இருக்கணும் என்று விலகி கொள்ள வேண்டும். இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வரும்னா, அது நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது அப்படி நடந்துகிட்டே தான் இருக்கும். அது அந்த காலத்துடைய அடையாளம் என்று மார்க்கம் சொல்லுது. அப்படிப்பட்ட அடையாளங்கள்ல ஒன்றுதான் இந்த வியாபாரம் பெருகும் என்ற ஒரு விதமாக இருக்கிறது. எனவே வியாபாரம் பெருகுனா அது ஹராமா தடையா என்று நம்ம விளங்கிடக்கூடாது. இன்னும் வியாபாரத்தை பொறுத்தவரை நம்ம விளம்பரங்களே வியாபாரம் எந்த அளவிற்கு பெருகி இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதா இருக்குதா? இன்னைக்கு நம்ம ஒரு டிவியை நம்ம வந்து சேனலை ஓபன் பண்ணோம் அப்படின்னா எதற்கெடுத்தாலும் வியாபாரம், அதனுடைய விளம்பரம், மக்களிடத்தில் விற்பனை செய்வதற்கான விளம்பரங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு இந்த விளம்பரத்துடைய தாக்கம் இருக்குதுன்னா, முதல்ல ஒரு நகைக்கடை விளம்பரம் வரும். ஏன் பணத்தை நீங்க வீட்டுல பூட்டி வச்சிருக்கிறீங்க, அப்ப என்ன செய்வது, எங்கள்கிட்ட பணத்தை கொடுத்து நகையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. சரி, நகை வாங்கினா சேமிப்பு தானே என்று சொல்லி போய் நகைக்கடையில போய் நகையை வாங்குவோம். கொஞ்ச நாள்ல இன்னொரு விளம்பரம் வரும். ஏன் வாங்கிய நகையை வீட்டுல வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு கஷ்ட சூழலாக இருந்தால் எங்களிடத்தில் வாங்கள், நாங்க அதை அடகாக பெற்று உங்களுக்கு பணம் தரோம், திருப்பி உங்களால எப்ப தர முடியுமோ அப்பொழுது நீங்க நகையை திருப்பிக்கோங்கன்னு சொல்லி அடகு கடை விளம்பரம் ஒண்ணு வரும். சில மார்க்கம் அறியாத மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி கஷ்டம் என்ற உடனே அந்த நகையை கொண்டு போய் அடகு கடையில போய் வச்சிருவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இன்னொரு விளம்பரம் வரும். நீங்க அடகு கடையில வச்சுக்கிட்டு நகையை போய் வைத்து அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இப்ப என்ன செய்யறது, அந்த நகையை வந்து நாங்க மீட்டி அந்த நகையை வித்து உங்களுக்கு பணமாவே கையில கொடுத்துறோங்குவாங்க. பொதுவா நம்மள்ட்ட கையில இருந்தது பணம் தான். அந்த பணத்தை நகையை வாங்க வச்சு, அந்த நகையை அடக வைக்க வச்சு, அடக வச்ச நகையை விற்க வச்சு திருப்பி நம்ம கையில காசாவே கொடுக்கறோம்னு சொல்லி வியாபாரம் இந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே பெருகி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்ப அந்த அகமது என்கின்ற நபி மொழியிலே இந்த ரெண்டு செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதாக அந்த நபி தோழர் சொல்றாங்க. ஒன்று, குறிப்பிட்டு சலாம் சொல்லக்கூடிய வழக்கம் அதிகமாகும், மற்றொன்று வியாபாரம் பெருகும் என்கின்ற இந்த ரெண்டு செயல்களும் இன்றைய நம்முடைய காலகட்டத்தோடு இணங்கி போகக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்றைய காலகட்டத்தில் நாம் அலட்சியமாக கடந்து செல்லக்கூடிய இன்னும் சில அடையாளங்கள் எது என்று நாம் பார்த்தோமேயானால், முஸ்னத் பஸார் என்கின்ற நபி மொழியிலே இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நபிமொழியிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நான்கு செயல்களை மறுமை நாளுடைய அடையாளமாக சொல்லி காட்டுறாங்க. அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, லா தகூமு சாஹத்து, மறுமை நாள் வராது, அத்தா எதுகரல் ஃபுஹூஸ், மோசமான பேச்சுக்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய காலம் வரும் வரை மறுமை நாள் வராது என்று எச்சரிக்கை செய்கிறார்கள். மோசமான பேச்சு, கெட்ட பேச்சுக்கள் வெளிப்படையாக பேசக்கூடிய காலம் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. இன்றைக்கு அந்த காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா? நண்பர்களுக்கு மத்தியிலே சாதாரணமாக நலம் விசாரிப்பதை கூட கெட்ட வார்த்தையை போட்டு தான் விசாரிக்கிறாங்க. ஒரு டீ கடைக்கு போலாமா என்று கேட்டாலும் கூட ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தை அதுல போட்டு தான் டீ கடைக்கு போலாமா, நாஷ்டா தின்ன போலாமா என்று கெட்ட வார்த்தையை போட்டு போட்டு பேசக்கூடிய நிகழ்வு இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் எல்லாம் அப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில பெரிதளவு இல்லை. ஒருத்தவங்க கெட்ட வார்த்தை பேசுறதா இருந்தாலும் கூட சுற்றி யார் யாரெல்லாம் இருப்பார்கள் என்று கவனித்து தான் பேசுவாங்க. பெரியவங்க இருந்தா பேச மாட்டாங்க, சின்ன பிள்ளைங்க இருந்தா பேச மாட்டாங்க, பொம்பளைங்க இருந்தாங்கன்னா பேச மாட்டாங்க. எப்ப பேசுவாங்கன்னா கோபம் மிதமிஞ்சி யாரும் இல்லைன்னா அந்த நேரத்தில் பேசக்கூடிய ஒரு காலம் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை அப்படியெல்லாம் கிடையாது. யாரு என்ன நம்மளை பார்த்தா எனக்கு என்ன என்று சொல்லி கெட்ட வார்த்தையை சர்வ சாதாரணமாக பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இந்த கெட்ட வார்த்தையை பொறுத்தவரை ஆரம்ப காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்திலே மக்கள் மத்தியிலே இது புழக்கத்திலே எந்த அளவிற்கு இருந்தது என்பதை முஸ்லிம் என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே இருநூத்தி எழுபத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, மினல் கபாயிரி சதுமு ரஜுலு வாலிதை, பெற்றோரை அருவருக்கத்தக்க கூடிய வகையில் பேசுவது என்பது பெரும் பாவங்களில் ஒன்றுங்கிறாங்க. பொதுவா இந்த செய்தியை நாம் கேட்டோம்னா நம்ம என்ன விளங்குவோம்? பெற்றோரை அருவருக்கத்தக்க கூடிய வகையில் பேசுவது என்பது தாய் தந்தையை பேசினா பெரும் பாவம் அப்படி நம்ம நினைச்சிட்டு போயிருவோம். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இந்த செய்தியை சொன்ன உடனேயே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் அல் யஸ்திரு ரஜுலு வாலிதைஹி, பெற்றோரை யாரும் போய் கெட்ட வார்த்தை பேசுவாங்களா? அருவருக்கத்தக்கக்கூடிய வகையில பேசுவாங்களா? அப்படி யார் பேச போறா என்று ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் பெற்றோரை அசிங்க பேச்சால அருவருக்கத்தக்கக்கூடிய பேச்சால பேசக்கூடிய வழக்கம் கிடையாது. இன்றைக்கு அது சர்வ சாதாரணமாக அங்கும் இங்கும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அப்படி யார் பேசுவா? அப்ப ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நாம், ஆம், நீங்க சொல்வது உண்மைதான். யாரும் நேரடியாக அவங்க தாய் தந்தையை பேச மாட்டாங்க. எப்படி அவர்கள் பேசுவார்கள் யானால், யசுப்பு அவர் ரஜுலு, ஒருவர் இன்னொருவரோடு சண்டை போடும் பொழுது மற்றவரை அவருடைய தாய் தந்தையை சொல்லி இவர் திட்டிடுவார். உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, யசுப்பு அப்பாவு உம்மு, இவருடைய தாய் தந்தையை திட்டுவார். அப்ப இவருடைய தாய் தந்தையை திட்டுவதற்கு இவரே காரணமா ஆயிடுறாருல, இதை வைத்து தான் நான் சொன்னேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்கம் கொடுக்கிறாங்க. அன்றைய காலகட்டத்தில் நேரடியாக திட்டக்கூடிய ஒரு பழக்கமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு அப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கு தாய் தந்தை இடத்திலே ஒரு பொருளாதாரம் தரல அப்படின்னா, நம்ம தவறு செய்தால் கண்டித்தால் அப்படின்னா, உடனே பிள்ளைகளே பெற்றோரை அருவருக்கத்தக்க கூடிய வகையிலே பேசக்கூடியவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த நிகழ்வு எல்லாம் மறுமை நாளுடைய நெருக்கத்தில் நிகழும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழியை பார்க்கிறோம். இன்னும் இந்த அசிங்க பேச்சு, அருவருக்கத்தக்கக்கூடிய பேச்சு என்பது எந்த அளவிற்கு நமக்கு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, முஸ்லிம் என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொர்க்கத்திற்குரியவருடைய பண்புகள் எப்படி இருக்கும், நரகத்திற்குரியவருடைய பண்புகள் எப்படி இருக்கும் என்பதை அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார். நேரம் இருந்தால் அந்த நபிமொழியை எடுத்து படிச்சு பாருங்க. அழகான வார்த்தைகள்ல சொர்க்கவாதியுடைய பண்பு, நரகவாதியுடைய பண்பு என்பதை ரசூலா பிரித்து சொல்லக்கூடிய நபிமொழியாக இருக்கு. அந்த நபிமொழியில நரகவாதிகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அகுலும் நாரும் அம்சத்துன், நரகவாசிகள் ஐந்து வகைப்படுவார்கள். அந்த ஐந்து வகை யார் யார் அப்படின்னா, முதலாவதாக ரசூலா சொல்றாங்க, அல் லைஃபுல்லதி லா சபரலஹு, சுய புத்தி இல்லாத மனிதன். சுய புத்தியே இருக்காது, யார் எதை சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, தானாக சிந்திக்க மாட்டாங்க. யார் எது சொன்னாலும் குடும்பத்தை பத்தி கவலைப்பட மாட்டாரு, பிள்ளைகளை பத்தி கவலைப்பட மாட்டாரு, சம்பாதிக்க மாட்டாரு, ஊர் சுத்துவாரு, மத்தவங்க சொல்லலாம் கேட்டு நடப்பாரு. இப்படி சுய புத்தியே இல்லாதவங்க இருக்காங்கல்ல, இவங்க நரகத்துக்கு போவாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அடுத்த இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வல் காயினு அல்லதி லா யக்லஃபு தமாவு, ஆசை அடங்காத மோசடிக்காரன்.
மோசடி செய்வான், அவனுக்கு ஆசையே அடங்காது. எந்த அளவுக்குனா வ இன் தக்க, ஒரு சிறிய பொருளை கண்டாலும் கூட அதை மோசடி செய்யணும்னு நினைப்பான். ஒரு சின்ன பேனா இருக்கும், ஒரு ரெண்டு ரூபா காசு இருக்கும், அதை கூட விட்டு வைக்க மாட்டானா. அந்த அளவிற்கு கேவலமான மோசடிக்காரன் நரகத்துக்கு போவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. மூன்றாவதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ ரஜுலுன் லா யுஸ்பிஹு வ யுன்சிஹு இல்லா வஹுவ யுஹாதிஉக அன் அஹ்லிக வ மாலிக. காலை ஆனாலும் மாலை ஆனாலும் உங்களுடைய குடும்ப விஷயத்திலும் உங்களுடைய பொருளாதார விஷயத்திலும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய மனிதர். சில மக்கள் இருப்பாங்க, நம்மளையே சுத்தி சுத்தி வருவாங்க, நம்ம குடும்பங்களை பிரச்சனை உண்டாக்குவாங்க, நம்முடைய வியாபாரத்துல பிரச்சனை உண்டாக்குவாங்க, பொருளாதாரத்துல பிரச்சனை உண்டு பண்ணுவாங்க. இப்படி பிறருடைய வாழ்க்கையிலே பிரச்சனை உண்டு பண்ணக்கூடிய மனிதன் நாளை மறுமையிலே நரகத்திற்கு போவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்த நான்காவது செய்தியாக ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, வ தக்கரல் புகுல் அவில் கத்தவ, பொய்யனோ அல்லது கஞ்சனோ, பொய் சொல்லக்கூடியவன் அல்லது கஞ்சன், இவர்கள் நரகத்திற்கு போவாங்கங்கிறாங்க. கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஐந்தாவதாக சொல்றாங்க, வ சின்னுருல் ஃபக்காஸ், அருவருக்கத்தக்க கூடிய வகையில் பேசக்கூடியவர்கள் நரகத்துக்கு போவாங்கங்கிறாங்க. கெட்ட வார்த்தை யார் யாரெல்லாம் அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவருடைய மறுமை வாழ்க்கை என்பது நரகத்திற்குரியதாக இருக்கும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழி நம்மால் பார்க்க முடியுது. அப்ப கெட்ட வார்த்தை பேசக்கூடிய வழக்கம் நம்மள்ட்ட இருக்குதா அப்படின்னா அதை முற்றிலுமாக நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா நல்லவரா இருப்பாரு, கோபம் வந்தா கெட்ட வார்த்தை பேசிடுவார், மத்த நேரத்தெல்லாம் பேச மாட்டார், அந்த வழக்கம் இருக்காது. கோபம் வந்துருச்சு அப்படின்னா கெட்ட வார்த்தையை அவிழ்த்து விட்டுருவார். இப்படி சில குணமுடையவர்களும் இருக்கிறாங்க. அவ இப்படிப்பட்ட மக்களுக்கென்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் பிரத்யேகமாக ஒரு அறிவுரையை வழங்குறாங்க. இந்த செய்தியை இப்னு ஹிப்பான் என்கின்ற நபிமொழியில் ஐநூத்தி இருபத்தி ஓராவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல சுஹைல் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, அவுசினி, எனக்கு அறிவுரை கூறுங்கிறாங்க, எனக்கு நல்ல ஒரு அறிவுரையை சொல்லுங்க என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வ இனிம்ருக்கும் கைரக ஷையின் யல்தமுக்க, யாராவது உங்களை உங்களுடைய குறையை அறிந்து வைத்து அதை சொல்லி உங்களை திட்டினால் நீங்க என்ன செய்யணும்னா, ஃபலாத்து ஐயுருஹு பி ஷையின் தஅலமு மின்ஹு, அவருடைய குறையை சொல்லி நீங்க திட்டாதீங்கிறாங்க. பொதுவா நம்மள்ட்ட உள்ள வழக்கம் என்ன, நம்ம குறைய சொல்லி யாராவது திட்டாங்கன்னா திருப்பி நம்ம திட்டுவோம், அவங்க குறைய சொல்லி திட்டுவோம். அந்த நடைமுறைக்கே ம-, ரசூலுல்லாஹ் மாற்றமா சொல்றாங்க, உங்களை ஒருவர் திட்டுறாரு, உங்க குறைய சொல்றாரு, உங்க கோபத்தை தூண்டுறாரு அப்படின்னா திருப்பி நீங்க அவங்க குறைய சொல்லி அவங்கள திட்டாதீங்க. தாஹு, விட்டு விடுங்கள். எக்குழு வபாலு அலைஹிம், அதன் பாவம் அவருக்கு போகட்டும். வ அஜ்ருஹு லக்க,
உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பாங்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட அறிவுரை கேட்டு சென்ற அந்த நபி தோழருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அறிவுரை, உங்கள்கிட்ட ஒருத்தர் சண்டை போடுறாரு, உங்களுடைய குறைய ஒருத்தர் சொல்றாருன்னா திருப்பி நீங்க சண்டை போடாதீங்க, அவங்க குறைய தேடி அலையாதீங்க, விட்டுருங்க, அவருக்கு அதனுடைய பாவம், உங்களுக்கு அல்லாஹ் நன்மையை கொடுப்பாங்கிறாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனேயே சுஹைல் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, அதற்கு பிறகு எந்த ஒரு உயிரினத்தையும் நான் திட்டுறதே நிப்பாட்டிட்டேங்கிறாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கோவம் தான் திட்டிட்டு இருந்தேன். ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து எப்போ இந்த அறிவுரை நான் கேட்டேனோ அப்பல இருந்து எந்த உயிரினமாக இருந்தாலும், அது மனுஷனோ மாடோ, எந்த உயிரினமாக இருந்தாலும் நான் எதையுமே திட்டுறது இல்லைங்கிறாங்க. பொதுவா விலங்குகளை திட்டக்கூடிய வழக்கம் நம்மள்ட்ட இருக்கும். வண்டியில போய்கிட்டு இருப்போம், ஒரு மாடு குறுக்கார வந்துரும், வேகமா போய் சடன் பிரேக் அடிச்சிருவோம், உடனே மாடை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருப்போம். அந்த மாடுகிட்ட கால் மணி நேரம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம், அறிவு இருக்கா, ஏன் கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆ மாடு மாடுன்னு எல்லாம் சண்டை போடக்கூடியவர்களா இருப்போம். கீழே கல்லு கிடக்கும், கல்லுல போய் முட்டிக்குவோம், கல்லுல போய் முட்டிக்கிட்டு கல்லை பிடிச்சி திட்டிக்கிட்டு கிடப்போம். நம்ம பார்க்காம போய் முட்டிக்கிட்டோம், ஆனா நம்ம போய் கல்லை பிடிச்சி திட்டக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப இப்படிப்பட்ட நிலையையும் கூட சுஹைல் இப்னு ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, அப்படி கூட நான் யாரையும் திட்டுறதை விட்டுட்டேன் என்று அந்த நபிமொழியில் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்மால் பார்க்க முடியுது. அப்ப முக்கியமாக இந்த கெட்ட பேச்சை பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். இந்த கெட்ட பேச்சு என்பது நம்மை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக மாற்றிவிடும். எனவே இந்த கெட்ட பேச்சை பொறுத்தவரை மறுமை நாள் நெருங்கும் பொழுது மக்கள் மத்தியிலே இது அதிகமாக புழக்கத்தில் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரித்தார்கள். இந்த எச்சரிக்கை என்பது இன்றைய காலகட்டத்திலே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பாவத்தில் நாம் யாராவது மூழ்கி இருந்தோமேயானால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி அதிலிருந்து விலகக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த முஸ்னத் பஸார் என்கிற நபி மொழியிலே இரண்டாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, வ கதியத்து ரஹீம், உறவுகளை வெளிப்படையாக முறிக்கக்கூடிய காலம் வருங்கிறாங்க. மறுமை நாளுக்கு முன்னதாக உறவுகளுடைய அந்த சொந்த பந்தத்தை பொறுத்தவரை வெளிப்படையாகவே முறித்து வாழ்வார்களாம். இது மறுமை நாளுக்கு முன்னால் நடக்கும் என்றார்கள். இன்னைக்கு நடக்குதா இல்லையா? இங்க அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அனைவரையும் எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு சொந்த பந்தத்தை வெறுத்து தான் வாழ்ந்துகிட்டு இருப்போம். அண்ணன் பேசாம இருப்போம், தங்கச்சிட்ட பேசாம இருப்போம், அம்மா அப்பாட்ட பேசாம இருப்போம், அத்தா மாமாட்ட பேசாம இருப்போம். ஏதோ ஒரு உறவை முறித்து வாழக்கூடிய நிலையிலே இன்றைக்கு நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உறவை பொறுத்தவரை ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி கிடையாது. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைன்னு வைங்களேன், அவங்களுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த சண்டையை காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனா இன்றைக்கு நிலை எப்படி இருக்கு?
அவங்க சண்டை போட்டாங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் தெரியக்கூடிய அளவுக்கு அவருடைய உறவுகளை முறித்து வாழக்கூடிய ஒரு நிலையிலே இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உறவை முறிக்கிறது என்பது எவ்வளவு ஒரு பாரதூரமான ஒரு குற்றம் என்றால், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்து இந்த பூமிக்கு அனுப்புவதற்கு முன்னதாகவே எல்லா படைப்பையும் படைக்கிறான். இந்த படைப்புகளை பற்றி புகாரி என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பதாவது செய்தியாக இந்த நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கல-, கலக்கல்லாஹு லக, எல்லா படைப்புகளையும் படைத்து தன்னுடைய முன்னிலையில வைக்கிறான். எல்லா படைப்பையும் வச்சுட்டான். அந்த நேரத்திலே காமத்து ரஹீமு, உறவு என்கின்ற படைப்பு மாத்திரம் எழுந்து ஃபஅகதத் பிஹி அக்பி ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய ஒரு பகுதியை போய் புடிச்சுக்குது. உடனே அல்லாஹ் கேட்கிறான், மக் மக் இரு இரு, என்ன ஆயிட்டு, நீ மாத்திரம் ஏன் எழுந்து என்னுடைய அரிசனை பிடிச்சிருக்கிற என்று கேட்கும் பொழுது அப்பொழுது உறவு அல்லாஹ்விடத்தில் சொன்னதாம், ஹாதா மக்காமுல் ஆயுதபிக்க மினல் கதத்தி, இறைவா என்னை இந்த உலகத்தில் இந்த மக்கள் எல்லாம் முறித்து வாழ்வார்களே, தொட்டதுக்கெல்லாம் என்னை முறிச்சு விட்டு போயிடுவாங்களே, அதுல இருந்து நான் அச்சப்படுறேன், உன்ட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் என்று கேட்கும் பொழுது அப்பொழுது அல்லாஹ் சொல்கிறானா, அலா தகலைன அன் அசிலமன் வசலகி, உன்னை யார் சேர்த்து வாழ்கிறார்களோ அவர்களோடு தான் எனக்கு ஒட்டும் இருக்கிறது, உறவும் இருக்கிறது. அதே போல் வா அகுதகுமன் கதகி, உன்னை முறித்து வாழ்ந்தால் அவர்களோடு எனக்கு எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய நெருக்கம் நமக்கு வேணும்னா, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வேணும் அப்படின்னா உறவுகளோடு இணக்கமாக இருக்கணும். உறவை நம்ம முறிச்சு வாழ்ந்தோம்னு வைங்களேன், அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய இணக்கம் கிடைக்காது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த நபிமொழியின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல இந்த துனியாவுல ஆதமுடைய மக்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவருக்குமே நம்முடைய வயது அதிகமாக அதிகமாக இரண்டு ஆசைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த இரண்டு ஆசைகள் எது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லும் பொழுது, ஹப்புல் மால், அதிகமாக பொருளாதாரம் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆசை. இரண்டாவது வதுல் உம்ரி, அதிக நாள் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை. இந்த ரெண்டு ஆசையை பொறுத்த வரைக்கும் ஆதமுடைய மக்களுக்கு குறையவே குறையாதுங்கிறாங்க. என்னதான் நம்ம சொந்த வீடு கட்டிட்டாலும் கூட ஆசை முடிஞ்சிருமா, இன்னொரு இடம் வாங்கணும், இன்னொரு வீடு கட்டணும், இப்படிதான் நினைப்போம். என்னதான் ஒரு து-, தொண்ணூறு நூறு வருஷம் இந்த துனியாவுல வாழ்ந்துட்டாலும் கூட போதுமான்னு கேட்டு பாருங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் வாழ்ந்தா நல்லா தான் இருக்குங்குவாங்க. அப்ப இந்த ரெண்டு ஆசையை பொறுத்த வரைக்கும் ஆதமுடைய மகனுக்கு குறையாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தப்பு கிடையாது, ஆசைப்படலாம். மேலும் இந்த ஆசையை நாம் பெற வேண்டுமேயானால், அல்லாஹ் அந்த ஆசையை நமக்கு நிறைவேற்ற வேண்டுமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் அதற்கு ஒரு வழியை சொல்லி காட்டுறாங்க. மன் சர்வ யுப்சிதலஹு ஃபி ரிஸ்கிஹி, யாருடைய பொருளாதாரம் ரிசுக்கு அதிகமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அவ் யூசாலஹு ஃபி அசரிஹி, யாருடைய வாழ்நாட்கள் ஆயுள் அதிகமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்களோ ஃபல் யசில் ரஹீமஹு, அவர்கள் உறவை பேணி வாழட்டும்ங்கிறாங்க. நீங்க உறவை பேணி வாழ்ந்தீங்கன்னா, உறவை முறிக்காம இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய ரெண்டையும் கொடுக்கறான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு பொருளாதாரம் வேணுமா, அல்லாஹ் கொடுக்க தயாரா இருக்கிறான். அதிக நாள் உயிர் வாழணும் ஆசை இருக்கா, அதையும் அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கிறான். எப்ப கொடுப்பான் அப்படின்னா உறவை பேணி வாழ்ந்தால் மட்டும்தான். அப்ப இந்த உறவு விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த உறவு விஷயத்திலே நாம் தவறு இழைக்க கூடாது, நம் உறவை பேணி வாழணும் அப்படின்னா அதற்கென்றே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நான்கு நபிமொழிகளை பிரத்யேகமாக சொல்லியிருக்கிறாங்க. உறவை பற்றி பல நபிமொழிகள், பல குர்ஆன் வசனங்கள் இருக்கு. ஆனால் பிரத்யேகமாக அந்த நாலு நபிமொழியை நாம் தெரிந்து வைத்திருந்தோமே ஆனால் நாம் யாருமே உறவு முறிக்க மாட்டோம். ஒருவேளை முறிச்சிருந்தோம் அப்படின்னா போய் சேர்ந்துக்க விரும்புவோம். அவ்வளவு முக்கியமான ஒரு நான்கு நபிமொழிகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்தில் அந்த நான்கு நபிமொழிகள் எது என்பதை பார்த்துவிட்டு அதற்கு அடுத்த அடையாளங்கள் என்னங்கிறதை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.